கூடிய சீக்கிரமே ஆகாஷ் கலெக்டர் ஆகி ஈஸ்வரி கோபி ரெண்டு பேர்த்தோட வாயை பழக்க வச்சு அதில் மண்ணள்ளி போட வைப்பான் அப்படின்னு நீங்களும் நம்பினா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரெடிக்ஷன் என்னென்னு பார்க்கலாம். baakiyalakshmi அங்கே பாக்யா வீட்டில் ஜெனியும் அமிர்தாவும் பேசிக்கிறாங்க. அப்போ அமிர்தா சொல்கிறாங்க ஜெனி கிட்ட, அக்கா பார்த்தீங்களா என்ன அடிக்கடி அங்கிளுக்கு இப்படி ஹார்ட் அட்டாக் வந்துடுது, இது உண்மையா எனக்கு தெரியலக்கா, உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு கேட்குறாங்க அமிர்தா. உடனே ஜெனி சொல்கிறாங்க, ஆமாம் அமிர்தா, என்னதான் இருந்தாலும் ஒரு காரியத்தை, அதுவும் தான் நினைச்ச காரியத்தை நடத்தணுங்கிற சுயநலத்துக்காக இப்படி எல்லாமா நாடகம் ஆடுவாங்க, அதுவும் அவர் வயசுக்கு இப்படி கேவலமா இல்லை, ஒரு டிராமா பண்ணி பண்ணி தான் நினைச்சதை அடைஞ்சே தீரணுங்கிற அளவுக்கு ரொம்ப அசிங்கமா பண்ணிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கோபியை கழுவி ஊத்திக்கிறாங்க ஜெனியும் அமிர்தாவும் தங்களுக்குள்ளேயே. அதே சமயம் அங்கே வெளியில இருந்து வர்ற எழில் வந்துட்டு அவங்க கூட ஜாயிண்ட் ஆயிக்கிறாரு. அப்ப அமிர்தா கிட்ட சொல்றாரு எழில், என்ன அமிர்தா, என்ன அங்கிள் அங்கிள்னு அப்பாவை பத்தியா பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு வெளியில வரும்பொழுதே காது கேட்டுச்சே அப்படின்னு கேட்குறாரு எழில். உடனே அங்கே ஜெனியும் சொல்கிறாங்க, ஆமாம் எழில், என்னதான் இருந்தாலும் உங்கள் அப்பா ஹார்ட் அட்டாக் வந்து அங்கே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறத கண்டிப்பாக என்னால் நம்பவே முடியலை. உங்கள் அண்ணன் செழியனும் இனியாவும் எப்படி தான் அதை நம்புறாங்கன்னு தெரியல. எனக்கு இனியாவை நினச்சா ரொம்பவுமே பரிதாபமாக இருக்கு எழில். என்னதான் இருந்தாலும் தன்னோட அப்பா இப்படி ட்ராமா ஆடுறாருங்கிறத புரிஞ்சுக்காம அவரோட சுயநலத்துக்காக அவர் பார்த்துருக்கிற மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணுறதுக்கு கூட சம்மதிச்சிட்டாலே பாவம், அவங்க அப்பா மேலே ரொம்பவுமே அவளுக்கு பாசம் இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு பாசம் இல்லையே, இப்படியெல்லாம் ஏமாத்துறதுக்கு எப்படிதான் மனசு வருது பெத்த பொண்ணையே அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி சொல்றாங்க. உடனே எழில் சொல்றாரு, கரெக்ட் அண்ணி நீங்க சொல்றது, ஏன்னா எனக்கு இது கண்டிப்பா உறுதியா தெரியும், அவரு டிராமா தான் பண்ணிட்டு படுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எழில் சொல்ல உடனே அமிர்தா சொல்றாங்க எழில் கிட்ட, ஆமாங்க எங்க அம்மாவை காணோம் அப்படின்னு கேக்குறாங்க அமிர்தா. உடனே எழில் சொல்றாரு, இல்ல அவங்க ரெஸ்டாரண்ட்ல ஒரு முக்கியமான பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அதுக்கப்புறம் நீ வீட்டுக்கு போன்னு சொன்னாங்க, நான் வந்துட்டேன், எதுவாக இருந்தாலும் அம்மா டீல் பண்ணி சமாளிச்சுக்குவாங்கங்கிற நம்பிக்கை இருக்கு அமிர்தா, எனக்கு இன்னும் மனசே சரியில்லை, அதுவும் இந்த இனியா இப்படி போய் அப்பா ஆடுற நாடகத்துக்கு நம்பி ப்ராமிஸ் வேற பண்ணி கொடுத்துருக்கான் சுதாகரோட பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு, ச்சே என்னென்ன நடக்குதுன்னு எனக்கே ஒன்றுமே புரியலை, பாவம் அவன் இன்னும் நிறையா படிக்கணும்னு அம்மா நிறைய ஆசைப்பட்டாங்க, ஆனால் ச்சே இந்த ஆள் இப்படியெல்லாம் நாடகம் ஆடி கேவலமாக இருக்கு. சரி எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கு அமிர்தா, நான் போய் படுக்கிறேன், ஒரு டம்ளர் டீ மட்டும் ரூமுக்கு எடுத்துட்டு வா அமிர்தா அப்படின்னு சொல்லிட உடனே அமிர்தாவும் அங்கே எழுந்திரிச்சு போய் டீ போட போயிடுறாங்க.
எனக்கு
ஆனால் ஜெனிக்கு மனசு பொறுக்கவே இல்லை. என்ன இது, இனியாவோட வாழ்க்கையே இதில் ஸ்பாயில் ஆயிடுமே, அதுவும் சுதாகரோட பையன் நிதிஷ் என்ன எப்படின்னே தெரியல, அது மட்டும் இல்லாமல் அவன் பணக்கார திமிர் பிடிச்சவன்னு சொல்லி தான் நான் கேள்விப்பட்ட வரைக்கும், எங்கள் அப்பா பிஸ்னஸ் லைனில் அவர் விசாரித்த வரைக்கும் அதுதான் உண்மை. ஆனால் அதை எல்லாத்தையுமே நம்ம சொன்னாலும் இந்த ஈன ஜென்மங்க, ஈஸ்வரியும் கோபியும் புரிஞ்சுக்கவே மாட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க ஜெனி. சரி, கடைசியாக ஒரு டைம் நம்ம செழியன் கிட்ட நம்ம அப்பா அந்த சுதாகரை பற்றி சொன்ன விஷயத்த சொல்லிடலாம். அதுக்கு அப்புறமும் அவன் முயற்சி செஞ்சா இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு நாமளே துணிஞ்சிட வேண்டியதுதான் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க ஜெனி. உடனே செழியனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க ஜெனி. உடனே செழியனும், ஆ சொல்லு ஜெனி, என்ன நான் அப்பாவுக்கு பக்கத்தில் தான் இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே ஜெனிக்கு சரியான கடுப்பாகிடுது. ஆமாம், அந்த ஆளே நாடகம் ஆடிட்டு இருக்கான், அவன் பக்கத்தில் போய் நீ என்னடா பண்ணுற அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க ஜெனி. உடனே ஜெனி சொல்கிறாங்க, செழியன், நான் இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா கிட்ட பேசினேன். அவருக்கு பிஸ்னஸ் லைனில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் தெரியும். அந்த வகையில் சுதாகர் பற்றியும் தெரியுமா. நான் அவர்கிட்ட விசாரித்த வரைக்கும் அவர் ரொம்பவுமே மோசமான கேரக்டரா. அவர் நினச்சதை அடையணுங்கிறதுக்கு வேண்டி எந்த லெவலுக்கு வேணும்னாலும் போவாராம். அது மட்டும் இல்லை, அவரோட பையன் நித்திஷ் ஒரு தலையாட்டி பொம்மையா. அவங்க அப்பா உட்காருனா உட்காருவான், எழுந்துருனா எழுந்திருப்பான், அந்த மாதிரி டைப்பா. அவங்க அப்பா நாளைக்கே இனியாவை கல்யாணம் பண்ண சொன்னால் கல்யாணம் பண்ணுவான், அடுத்த நாளே விவாகரத்து பண்ண சொன்னாலும் விவாகரத்து பண்ணுவானா. அந்த அளவுக்கு ஒரு முட்டாள்தனமான பையன்தான் அந்த நிதிஷ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அங்கே ஜெனி அவங்க அப்பா கிட்ட விசாரிச்சதை செழியன் கிட்ட. உடனே அங்கே செழியன் சொல்கிறாரு ஜெனிக்கு பதிலாக, என்ன ஜெனி பேசிக்கிட்டு இருக்க, இப்போ அப்பா அட்டாக் வந்து ரொம்பவுமே சிரமப்பட்டு எப்படியோ நல்ல நேரம் கடைசி நேரத்தில் வந்து இங்கே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி எப்படியோ உயிரை காப்பாற்றி நாங்களே பரிதவிச்சு போய் நின்றுட்டுருக்கோம். எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்திடணும் அப்படிங்கிறது தான் அப்பாவோட ஆசை. இந்த சமயத்தில் நீ தேவையில்லாமல் உன் டேடி கிட்ட கேட்ட உன் மம்மி கிட்ட கேட்டேன்னு சொல்லிட்டு குழப்பி விட்டுட்டு இருக்காத. பரவாயில்ல, அப்படியாவே தலையாட்டி பொம்மையாவே இருந்தாலும் அவங்க அப்பா பெரிய பணக்காரர், அவர் சம்பாதிச்சது ஃபுல்லாக நிதிஷ் ஒரே பையன் அவனுக்கு தான். அப்போ நம்ம இனியா அந்த வீட்டுக்கு மருமகளாக போகும் பொழுது எல்லாமே அவளுக்கு தானே, அது போது எங்களுக்கு. நீ பேசாமல் ஃபோனை வச்சுட்டு உன் வேலை ஏதாவது இருந்தால் போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு செழியன் சொல்லிடுறாரு. உடனே ஃபோனை கட் பண்ண உடனே அங்கே கோபிக்கு பக்கத்துலேயே உட்காந்துட்டு ஆப்பிள் கட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிற ஈஸ்வரி கேட்குறாங்க செழியன் கிட்ட, என்னடா செழியா ஏன் ஒரு மாதிரி கோபமாக பேசுகிற ஃபோனில், யாரு அப்படின்னு ஈஸ்வரி கேட்க உடனே செழியன் சொல்கிறாரு, பாட்டி அது வந்துட்டு ஜெனி தான் ஃபோன் பண்ணா அப்படின்னு சொல்ல உடனே ஈஸ்வரி, ஆமாடா செழியா, நல்லா இந்த ஜெனி அமிர்தா ரெண்டு பேருமே பாக்யாவை பார்த்து பார்த்து கெட்டு குட்டி சவராக இருக்காங்க. இப்போ நீ ஹாஸ்பிட்டல் வந்த உடனே ஃபோன் பண்ணாட்டி என்ன என்ன விஷயமா அப்படின்னு கேட்குறாங்க அங்கே ஈஸ்வரி. உடனே அங்கே பெட்டில் படுத்திருக்கிற கோபி சொல்கிறாரு, அம்மா குழந்தைங்களை திட்டாதம்மா, அப்படியும் இருக்கிறது தான். 5 விரல் இருந்தால் 5 விரலுமே ஒரே மாதிரியாவாமா இருக்கு, அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு டைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே நல்லவனை போல அங்கே வேஷம் போட்டுக்கிட்டு பேசுகிறாரு கோபி. உடனே செழியன் சொல்கிறாரு, பாட்டி அவ சொன்ன விஷயத்த சொன்னா டேடியும் நீங்களும் சரியான டென்ஷன் ஆகிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு செழியன் சொல்ல உடனே அங்கே ஈஸ்வரி என்ன விஷயம்டா சொன்னா நாங்கள் டென்ஷன் ஆகிற அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே செழியன் சொல்கிறாரு, பாட்டி அவ அவங்க அப்பா கிட்ட சுதாகர் பற்றியும் நிதிஷை பற்றியும் விசாரிச்சாலாம். அப்போ நிதிஷ் ஒரு தலையாட்டி பொம்மை, அவங்க அப்பா உட்காருனா உட்காருவான், எழுந்துருனா எழுந்திருப்பானா, அவனுக்குன்னு கொஞ்சம் கூட சுய அறிவே கிடையாதுங்கிற அளவுக்கு அவங்க விசாரித்து சொல்லியிருக்காங்க. ஜெனியோட அப்பா அவரும் பிஸ்னஸ்மேன், இவரும் பிஸ்னஸ்மேன். அந்த பிஸ்னஸ் லைனில் சுதாகரை பற்றி ஜெனியோட அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அங்கே கோபி சிரிக்கிறாரு. சி, இவ்வளவு தானடா, சின்ன விஷயம், இதெல்லாம் ஒரு விஷயமா, எப்படியோ ஒன்று அவங்கக்கிட்ட பணம் நிறையா இருக்குது, அங்கே போய் நம்ம பொண்ணு இனியா கண் கலங்காமல் வாழுவா காலம் பூரா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது, அது போதுண்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு கோபி. உடனே செழியனும் அதான்ப்பா அதை தான் நானும் சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன் ஃபோனை அப்படின்னு சொல்ல 3 பேர் சேர்ந்து சிரிச்சுக்கிறாங்க ஈஸ்வரி, செழியன், கோபி. எப்படியோ இனியா கிட்ட சத்தியம் வாங்கியாச்சு, இனி அவ பேச்சிலிருந்து மாற மாட்டா, சுதாகரோட பையனுக்கு தான் நிதிஷுக்கு தான் நம்ம இனியா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல உடனே கோபியும் ஆமாம்மா எனக்கு இப்போதான் நிம்மதியாக இருக்குது, ஆனாலும் இந்த கல்யாணத்தை நடத்தி முடிக்கிற வரைக்கும் எனக்கு பயமாக தான் இருக்குது, ஏன்னா பாக்யா எந்த நேரத்தில் வேணுனாலும் எகைன்ஸ்டாக என்ன வேலை வேணும்னாலும் பண்ணுவாமா அப்படின்னு கோபி சொல்ல உடனே செழியனும் அப்பா ஆமாம்ப்பா எனக்கும் பயமாக தான் இருக்குது, ஏன்னா ஆரம்பத்தில் இருந்து அம்மாவுக்கு இந்த கல்யாணத்தில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை அப்படின்னு செழியன் சொல்ல உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, டேய் உங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் கூட விருப்பமும் இல்லை அறிவும் இல்லை, தான் புள்ள இவ்வளவு பெரிய பணக்காரர் வீட்டில் போய் மருமகளாக வாழ போகிறாங்கிறத நினச்சா கொஞ்சமாவது எந்த ஒரு பெத்த தாய்க்குமே சந்தோஷம்தான் இருக்கும், ஆனால் உங்கள் அம்மாவுக்கு அந்த சந்தோஷமே ஒரு துளியும் கூட இல்லைடா, அவளை பற்றி பேசி என்னை கடுப்பாக்காத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே அங்கே பாக்யா உள்ள நுழைஞ்சிடுறாங்க. உடனே அங்கே ஈஸ்வரி பாக்யாவை திட்டிக்கிட்டு இருக்கிறது காதில் விழுந்துட உடனே பாக்யா கேட்குறாங்க, என்னத்தை வழக்கம் போல் என்னதானே திட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க உடனே அங்கே ஈஸ்வரி அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாக்யா அப்படின்னு முகத்தை சரியாக வச்சுக்காமையே பேசுகிறாங்க. உடனே அங்கே செழியன் கேட்குறாரு, அம்மா நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க, உங்களுக்கு தான் டேடி மேலே எந்த கரிசனமுமே கிடையாதுல்ல அப்படின்னு சொல்ல உடனே பாக்யா சொல்கிறாங்க, டேய் நான் ஒன்றும் சும்மா வரல, உங்கள் டேடியை ஒரு முக்கியமானவங்க பார்க்கணுன்னு சொன்னாங்க, அவங்கள அழைச்சிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாக்யா. உடனே யாரு அப்படிங்கிற மாதிரி கோபி, ஈஸ்வரி, செழியன் 3 பேருமே அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ரூமோட என்ட்ரன்ஸை பார்க்குறாங்க. பின்னாடி ஹேண்ட்பேக்கை மாட்டிக்கிட்டு கையில் நிறையா ஃப்ரூட்ஸோட வந்து நிற்கிறாங்க ராதிகா. இதை பார்த்த கோபி ரொம்பவுமே உள் மனசுக்குள்ளே சந்தோஷப்பட்டுக்கிட்டு ராதிகா வா ராதிகா அப்படின்னு எல்லா பல்லும் தெரிகிற மாதிரி சிரிக்க ராதிகாவுக்கு சரியான கடுப்பாகுது. சி, இவன்லாம் ஒரு மனுஷன், என்னமா ஹார்ட் அட்டாக் ஹார்ட் அட்டாக்னு நாடகம் ஆடிட்டு படுத்திருக்கான் பாரு. டேய் நான் இங்கே வந்திருக்கிறதே நீ ஹார்ட் அட்டாக் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கங்கிறத உன்னோட முகத்திரைய நான் உங்கள் பசங்க செழியனுக்கும் இனியாவுக்கும் புரிய வைக்கிறதுக்காகத்தாண்டா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே கோபிக்கிட்ட பேசுகிறாங்க ராதிகா. அப்போ ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே வாங்கி ஈஸ்வரி அங்கே பக்கத்தில் வச்சுக்கிட்டு என்னம்மா ராதிகா திடீர்னு இங்கே சென்னை பக்கம் வந்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க.
உடனே ராதிகா சொல்கிறாங்க, இல்லைம்மா, நான் இங்கே என்னோட ஆஃபீஸ் விஷயமா ஒரு பக்கம் வந்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இங்கே நீங்கள் இனியாவுக்கு அவசரமாக கல்யாணம் ஏற்பாடு பண்ணினதும் அந்த சமயம் பார்த்து பாவம் இவருக்கு ஹார்ட் அட்டாக் வேற வந்துடுச்சு. அதனால தான் சரி கேட்டுட்டு மனசு கேட்கல, ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு தாம்மா வந்தேன் அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க ஈஸ்வரி கிட்ட. உடனே ஈஸ்வரியும் சிரிச்சுக்கிறாங்க. ஆனால் அங்கே ராதிகா வந்தது டாக்டரை பார்த்துட்டு உண்மையிலுமே இவனுக்கு ஹார்ட் அட்டாக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு இனியா கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் சுதாகரோட பையன் நிதிஷை பற்றி தனக்கும் தெரியும் அப்படிங்கிறதுனால அதை பற்றி சொல்லியே ஆகணுங்கிறதுக்காகத்தான் பெங்களூர்லேருந்து கிளம்பி சென்னை வந்திருக்காங்க ராதிகா. அப்போ உடனே எல்லாம் பேசி முடிச்சுக்கிட்டு வெளியில் போகிற ராதிகா, சரி கோபி நான் நாளைக்கு வர்றேன், இன்னைக்கு பாக்யா வீட்டில் தான் தங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக உடனே ஈஸ்வரிக்கு ஒரு மாதிரி ஆகிடுது. என்னடா கோபி, இவ எதுக்கு வந்துட்டு பாக்யா வீட்டில் தங்க போறா, ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னே தெரியலடா, இனியா வேற சத்தியம் பண்ணியிருக்கா, அவளோட மனசை ஏதாவது மாத்திடுவாளோ இந்த ராதிகா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பேசிக்கிறாங்க. உடனே செழியன் சொல்றாரு, அம்மா இனியா கண்டிப்பாக நம்ம டேடி மேலே பாசம் இருக்கு, அவரோட ஹெல்த் இஷ்யூவை பற்றியும் தெரியும், அதனால இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லி கொடுத்தாலும் அவ பண்ணின சத்தியத்திலிருந்து சத்தியமாக மாற மாட்டா, எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்ல உடனே அங்கே சொல்லி கொடுக்குறாங்க செழியனுக்கு ஈஸ்வரி, டேய் செழியா, என்னதான் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்ப முடியாதுடா, நீ வீட்டுக்கு போ, அங்கே வீட்டுக்கு போய் இனியா கிட்ட இவங்க ஏதாவது தேவையில்லாதது சொல்லி கொடுத்துட போறாங்க, எதுக்கும் ஒரு கண்ணு இவங்க மேலே வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே செழியனும் சரி பாட்டி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் டேடியை பற்றி மட்டும் நினைங்க, மற்றவங்களை பற்றி எல்லாம் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு செழியன். அதுக்கப்புறம் அங்கே இருந்து ராதிகா டாக்டர் ரூமுக்கு போகிறாங்க. டாக்டர் ரூம் கிட்ட போய் அங்கே கேட்குறாங்க டாக்டர் கிட்ட, டாக்டர் சார் ப்ளீஸ் நீங்கள் உண்மையாலுமே இவரோட ஹெல்த் இஷ்யூ பற்றி எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா தான் நாங்கள் ப்ரொசீட் பண்ண முடியும், வேறு ஹாஸ்பிட்டல் ஏதாவது கொண்டுட்டு போகணுன்னாலும் கொண்டுட்டு போவோம், ஏன்னா அடிக்கடி இப்படி அட்டாக் வந்துடுது, அதுதான் எங்களுக்கே ஒரே பயமாக இருக்குது அப்படின்னு மனசுக்குள்ளே திட்டம் போட்டுட்டு பேசுகிறாங்க ராதிகா. உடனே டாக்டர் சொல்கிறாரு, யாரை பற்றி கேட்குறீங்கம்மா, கோபிநாத்தா? அவர் ஆல்ரைட், ஒரே ஒரு டைம் முதல் டைம் மட்டும்தான் அட்டாக் வந்திருக்கு, மறுபடியெல்லாம் வந்தது லேசாக நார்மலாக எல்லாருக்குமே வர கேஸ் ட்ரபிள் பெயின் தான், அதுவும் இப்போல்லாம் இந்த டைமெல்லாம் கேஸ் ட்ரபிள் கூட இல்லை, அவரே வாலண்டியராக வந்து எனக்கு அட்டாக் வந்துடுமோன்னு பயந்துட்டு வந்து படுத்திருக்காரு அப்படின்னு ஹாஸ்பிட்டலில் டாக்டர் சொல்ல உடனே பாக்யா சொல்கிறாங்க, அப்போ நேற்று இருந்த இன்னொரு டாக்டர் சொன்னாரே அவருக்கு ஹார்ட் அட்டாக் மறுபடியும் வந்திருக்குன்னு அப்படின்னு சொல்ல உடனே அந்த பெரிய டாக்டர் சொல்கிறாரு, யாருமா அந்த டியூட்டி டாக்டரா, அவர்கிட்ட கேட்டால் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அந்த டியூட்டி டாக்டரும் ஒத்துக்கிறாரு, சார் கோபி சார் தான் பணம் கொடுத்து அப்படி சொல்ல சொன்னார் அப்படின்னு. உடனே ராதிகாவும் பார்த்தீங்களா பாக்யா, எனக்கு தெரியும் இந்த கோபி நிச்சயமாக நாடகம் தான் ஆடுறாருன்னு அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகாவும். உடனே அங்கே சொல்கிறாரு பெரிய டாக்டர், சார் நீங்கள் இப்போ சொன்னதை நான் அப்படியே ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக எழுதி கொடுத்தீங்கன்னா ஒரு பொண்ணோட வாழ்க்கையவே காப்பாற்றுறதுக்கு அது உதவும்னு சொன்ன உடனே அங்கே பெரிய டாக்டரும் எஸ் அஃப்கோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ் கிட்ட சொல்கிறாரு, அவங்களுக்கான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருங்க, கோபிநாத்துக்கு ஒரே ஒரு டைம் மட்டும்தான் அட்டாக் வந்திருக்கு, மறுபடி வந்தது எல்லாம் சாதாரண கேஸ் ட்ரபிள் பெயின் தான், இப்போ எதுவுமே இல்லை, he is normal அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட் போட்டு ரிப்போர்ட்டை கொடுத்துட்றாங்க ராதிகா கிட்ட. அந்த ரிப்போர்ட்டோட அங்கே பாக்யா வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க ராதிகா. அங்கே போன உடனே ஜெனி, அமிர்தா எல்லாருமே சந்தோஷமாக வரவேற்கிறாங்க ராதிகாவை. இனியாவும் அவங்க ரூமில் இருந்துட்டு கீழே வந்துட்டு, ஆண்டி எப்போ வந்தீங்க ஊர்ல இருந்து அப்படின்னு சந்தோஷமாக கட்டி தாவி அணைச்சிக்கிறாங்க ராதிகாவை. அதே சமயம் மயு எப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி நலம் எல்லாம் விசாரிச்சுக்கிறாங்க இனியா ராதிகா கிட்ட. உடனே ராதிகா சொல்கிறாங்க, டேய் லட்டு, என்னடா இப்படி உன் டேடி சென்டிமெண்ட்டாக பேசுனா ஏமாந்துறதா? இதோ இங்கே பாரு, இந்த ரிப்போர்ட்டை பாரு, சீஃப் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் எழுதி கொடுத்தது தான் உன் டேடிக்கு, எதுவுமே இல்லை, he is alright now. அப்படி இருக்கும் பொழுது அவரோட ஹெல்த்துக்காக நீ ஏம்மா உன் லைஃப்பை ஃபுல்லாக ஸ்பாயில் பண்ணிக்க போகிற? அது மட்டும் இல்லை, அந்த நித்திஷை பற்றி நான் விசாரித்த வரைக்கும் எல்லாமே ஜெனி அவங்க அப்பா சொன்னதை என்கிட்ட சொன்னான், உண்மையிலுமே அப்படி தான், அவன் ஒரு தலையாட்டி பொம்மை மாதிரி, அவனுக்கு எதுவுமே அறிவுங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது, சும்மா அவங்க அப்பா கிட்ட பணம் மட்டும்தான் கொட்டி கிடக்கு, அவனை கல்யாணம் பண்ணிட்டு நீ லைஃப்பை தொலைச்சிக்காத அப்படின்னு சொன்ன உடனே இனியா ஷாக் ஆகி அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு சொல்கிறாங்க, ஆண்டி நல்ல வேளை இந்த சமயம் வந்துட்டு என்னை காப்பாத்துனீங்க, இல்லைன்னா டேடி ஆடுற நாடகத்தை நம்பிட்டு என் வாழ்க்கையவே தொலைச்சிருப்பேன் அப்படின்னு. உடனே ராதிகா சொல்கிறாங்க, நல்ல வேளை ஜெனி, கரெக்டான டைம்க்கு நீங்கள் என்கிட்ட இந்த இன்ஃபர்மேஷன் சொன்னீங்க. என்ன பாக்யா நீங்கள் சொல்லவே இல்லை பார்த்தீங்களா, இல்லைன்னா இனியாவோட வாழ்க்கை என்ன ஆயிருக்கும் அப்படின்னு. உடனே பாக்யா ஆச்சரியமா ஜெனியை பார்க்க உடனே ஜெனி சொல்கிறாங்க, என்ன ஆண்டி பார்க்குறீங்க, நான் தான் 2 நாளைக்கு முன்னாடியே ராதிகா ஆண்டிக்கு இங்கே நடக்கிறது எல்லாத்தையும் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க.